சித்தர் அகத்தியர் அருளால் நிறைய மூலிகை மருந்துகள் குணப்படுத்தவே முடியாத பல நோய்களுக்கு சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய தீர்வுகளை பற்றி நம்ம தொடர்ந்து பல பதிவுகளில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி முக்கியமாக தசைகளில் ஏற்படக்கூடிய தீர்க்க முடியாத, இதுக்கு நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மெடிசனே கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய பல நோய்களுக்கு சித்த மருத்துவத்தின் மூலம் சிகிச்சைகள் எடுக்கும்பொழுது நமக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். என்னென்ன ரீசன்னால அது ஏற்பட்டிருக்கோ ஸோ அந்த ரூட் காஸ், அதாவது வேர் பகுதியிலேருந்தே ஒரு நோயை அழிப்பதற்கான மருந்து முறைகளும் சித்த மருத்துவம். புரோட்டீன் லீக்கேஜ், புரோட்டீன் இழப்பு, புரதம் இழப்பு உங்கள் உடலில் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தசை சூம்பல் அப்படின்ற ஒரு பிரச்சனை வருது. ஸோ இதற்கு நம்ம ரெகுலராக சித்த மருந்துகள் எடுக்கும்போது ஒரு தீர்வுகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா மயோசைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை சமீபமாக நிறைய பேருக்கு இதை பற்றி உங்களுக்கு தெரியும். இதற்கு என்னங்க பண்ணலாம், சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்கா? நிறைய பேருக்கு இது ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், எந்த நோயாக இருந்தாலும் எந்த மருத்துவம் நீங்கள் எடுத்தாலும் முழு நம்பிக்கையோடு நீங்கள் எடுத்தால் மட்டும்தான். கொஞ்ச நாள் இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், அதுக்கப்புறம் இந்த டாக்டர்கிட்ட போய் பார்க்குறேன், அதுக்கப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட், இப்படியே நீங்கள் காலம் கடத்திக்கிட்டே இருந்தேன்னா நோயோட தீவிரம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சித்தர் அகத்தியர் அருளால் நிறைய மூலிகை மருந்துகள் குணப்படுத்தவே முடியாத பல நோய்களுக்கு சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய தீர்வுகளை பற்றி நம்ம தொடர்ந்து பல பதிவுகளில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி முக்கியமாக தசைகளில் ஏற்படக்கூடிய தீர்க்க முடியாத, இதுக்கு நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மெடிசனே கிடையாது அப்படின்ற ஒரு கண்டிஷன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பல நோய்களுக்கு சித்த மருத்துவத்தின் மூலம் சிகிச்சைகள் எடுக்கும்பொழுது நமக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். என்னென்ன ரீசன்னால அது ஏற்பட்டிருக்கோ ஸோ அந்த ரூட் காஸ், அதாவது வேர் பகுதியிலேருந்தே ஒரு நோயை அழிப்பதற்கான மருந்து முறைகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை அப்படின்னு பார்த்தோம்னா தசைகளில் ஏற்படக்கூடிய ஒரு நிலை தான் எம்ஜி அப்படின்னு சொல்கிற மயாஸ்தினியா கிரவிஸ். அது என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா it's a auto immune condition அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. பொதுவாக தசைகளில் உங்களுக்கு ஒரு பிடிப்பு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க, மசில் ஸ்பாசம் அப்படின்ற ஒரு கண்டிஷன். ஸோ தசைகளில் ஒரு பிடிப்பு ஏற்படுறது, திடீர்னு நடந்துக்கிட்டே இருப்போம், நடக்க முடியாத மாதிரி இழுத்து பிடிச்சிருக்குங்க, மசில் கிராம்ப்ஸ், மிட் நைட்டில் மசில் கிராம்ப்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். இந்த மாதிரி மசில் வந்து ஜென்ரலாக வீக்னஸ் வர்றதோ, அட்ரோஃபி கண்டிஷன், தசை சூம்பல் நோய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. எதனால இந்த தசை சூம்பல் நோய் வருது? நார்மலாக இருப்போம், உடலில் திடீர்னு ஒரு பகுதியில் மட்டும் தசைகள் ரொம்ப சுருங்கி இருக்கிற மாதிரி இருக்கும், சூம்பி போன மாதிரி இருக்கும். ஸோ புரோட்டீன் லீக்கேஜ், புரோட்டீன் இழப்பு, புரதம் இழப்பு உங்கள் உடலில் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தசை சூம்பல் அப்படின்ற ஒரு பிரச்சனை வருது. ஸோ இதற்கு நம்ம ரெகுலராக சித்த மருந்துகள் எடுக்கும்போது ஒரு தீர்வுகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா மயோசைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை சமீபமாக நிறைய பேருக்கு இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி பார்க்குறது தான் மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி அப்படின்ற ஒரு கண்டிஷன். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து சிகிச்சைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இன்னும் முக்கியமான ஒரு கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆட்டோஇம்யூன் கண்டிஷன் தான் இந்த மயாஸ்தீனியா கிராவிஸ் அப்படின்னு சொல்கிறது. இது எப்படின்னா முன்னாடி நம்ம சொன்னது தசைகளில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், இதில் தசைகளும் நரம்புகளும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை. அதாவது இந்த autoimmune condition autoimmune condition தன்னெதிர் நோய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம உடலில் தோலில் பாதிப்பு ஏற்படுத்தலாம், இல்லை ஜாயின்ஸில் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம், உடல் உள்ளுறுப்புகளில் பாதிப்பு ஏற்படுத்தலாம். அப்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய இம்யூன் சிஸ்டமே நம்ம உடலில் ஏதாவது ஒரு பாகத்தை ஹெல்த்தி டிஷ்யூஸை அட்டாக் பண்ணி வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இது. நியூரோ மஸ்குலர் ஜங்ஷனில் ஏற்படக்கூடிய பிரச்சனை. ஸோ அதில் முக்கியமாக இந்த ரிசப்டார்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மசில் கான்ட்ராக்ஷன் ஆகிறதுக்கு, மசிலோட இயக்கத்திற்கு அசிட்டைல் கொலைன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த என்சைம் நார்மலாக இருக்கும்போது மட்டும்தான் நம்ம உடலில் இந்த தசைகளோட இயக்கம் நார்மலாக இருக்கும். ஸோ மசில் கான்ட்ராக்ஷனுக்கும் சரி, மசில் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கும், ஒரு செயலை நம்ம செய்கிறதுக்கும் இந்த நியூரோ மஸ்குலர் ஜங்ஷனில் வரக்கூடிய இந்த அசிட்டைல் கொலைன் ரிசப்டார்ஸ் இருந்துச்சுன்னா ஃபங்க்ஷன் நமக்கு கரெக்டாக இருக்கும். பிரெயின் கொடுக்கக்கூடிய சிக்னல்ஸை நம்மளால் கரெக்டாக செய்ய முடியும். இதில் ஏதாவது பாதிப்பு ஏற்படும் போது தான் இந்த மயஸ்தீனியா கிராவிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. சமீப காலமாக நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருப்போம். ஸோ கண்களில் விழிகளில் மேலே இருக்கக்கூடிய நம்மளுடைய ஐ லிட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களா, இமைகள் மூடின மாதிரியே இருக்கும். அவங்க வாலண்டியராக மூட மாட்டாங்க, தானாக ட்ரூப்பிங் ஆஃப் ஐலிட் அப்படின்னு சொல்லுவோம், டோசிஸ் அப்படின்ற கண்டிஷன். ரெண்டு கண்லேயோ இல்லை ஒரு கண்லேயோ என்ன ஆகும்னா கண்களில் மேலே இருக்கக்கூடிய இமை மூடின மாதிரி இருக்கும், டோசிஸ் கண்டிஷன் இருக்கும். இல்லை டிப்ளோபியா அப்படின்னு சொல்லக்கூடிய டபுள் விஷன், எனக்கு வந்து திடீர்னு ரெண்டாக தெரியுதுங்க, தலை சுற்றுற மாதிரி இருக்குது, நார்மலாக என்னால் விஷன் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பல வருஷமாக இந்த மயஸ்தீனியா கிராவிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ ஆன்லைன் மூலியமாகவும் நிறைய பேர் இதனால் பலன் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா நடக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க, நடக்கிறதுக்கும் சிரமமாக இருந்துச்சுன்னா ஸோ ஆன்லைன் மூலியமாக நம்மக்கிட்ட சிகிச்சை எடுத்துகிட்ருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த கண்களில் வந்து டபுள் விஷன், திடீர்னு தலை சுத்துது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா டிசார்த்ரியா அப்படின்ற கண்டிஷன். சரியாக பேச முடியாது, ஸ்பீச்சு குழறி குழறி பேசுவாங்க. எப்படி பேசிகிட்டு இருந்தேன் நான், இப்போ வந்து எனக்கு பேசவே முடியலையே அப்படின்னு சொல்கிறது. டிஸ்பேஜியா அப்படின்ற ஒரு கண்டிஷனும் இருக்கும். டிஸ்பேஜியானா விழுங்க முடியாது, தண்ணியை விழுங்க முடியல, உணவு விழுங்க முடியல. ஸோ கூட இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பேஷண்ட்க்கு கூட இருக்கிற அட்டண்டர்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், உணவே நாங்கள் வந்து அவங்க விழுங்க முடியாததுனால அதனால் கூழ் மாதிரி செஞ்சோ இல்லை மிக்சியில் அரைச்சோ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். சரியான நியூட்ரிஷன் இல்லாதனால உ உடல் வந்து ரொம்ப வெயிட் லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மசில்ஸோட கான்ட்ராக்ஷன் இல்லைன்னா நம்ம ஸ்வாலோ கூட பண்ண முடியாது இல்லையா? அதுதான் டிஸ்பேஜியா, டிசார்த்ரியான்ற மாதிரி கண்டிஷன் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். ஸோ பொதுவாக நம்மளுடைய உடலில் பாடி மூமெண்ட்ஸில் நடக்கவே முடியாத மாதிரி ஆகிடுங்க. கம்ப்ளீட்டாக லோயர் லிம்ஸில் நமக்கு ஒரு ஆக்ஷனே இல்லாத மாதிரி இருக்கும். காலடி எடுத்து வைக்க முடியல, கை ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே தூக்க முடியல அப்படின்னு சொல்லி பேஷண்ட் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, உணவு எடுத்து நான் சாப்பிட்டே பல வருஷம் ஆகுதுங்க, மசில்ஸ் அவ்வளோ வீக்காக இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதற்கு என்னங்க பண்ணலாம்? சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்கா? நிறைய பேருக்கு இது ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், எந்த நோயாக இருந்தாலும் எந்த மருத்துவம் நீங்கள் எடுத்தாலும் முழு நம்பிக்கையோடு நீங்கள் எடுத்தால் மட்டும்தான். கொஞ்ச நாள் இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், அதுக்கப்புறம் இந்த டாக்டர்கிட்ட போய் பார்க்குறேன், அதுக்கப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட், இப்படியே நீங்கள் காலம் கடத்திக்கிட்டே இருந்தேன்னா நோயோட தீவிரம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ கிட்னி பாதிப்பு இருக்கிறவங்க நிறைய பேர் பண்ணுற தவறு இதுதான். ஸ்டார்டிங்லேயே நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம்னா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிற ரெண்டு மாதத்தில் க்யூர் பண்ணுற ஒரு விஷயம். நீங்கள் எந்த ஒரு குழப்பத்திலே என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் ரெகுலராக எடுக்காமல் அது சிவியர் ஆனதுக்கப்புறம் நம்ம எது எடுக்கிறதுனே தெரியாத மாதிரி ஆகிடும். ஸோ அந்த சிவியாரிட்டி வர்றதுக்கு நம்மளே காரணமாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த விஷயத்துலையும் நீங்கள் எடுக்கக்கூடிய மருந்துகள், முக்கியமாக சித்த மருத்துவத்தில் முழுமையான தீர்வுகள் இருக்குது. ஏன்னா இந்த மயசினோகிராஃபின்னு சொல்கிறது குழந்தை பருவத்திலே இன்றைக்கி நிறைய பேருக்கு வருது. நம்ம அதுக்கான சிகிச்சையிலும் கொடுத்துட்ருக்காங்க. ஸ்கூல் போக முடியல, எழுத முடியலன்னு சொல்லுவாங்க, கான்சன்ட்ரேஷன் இல்லை, பேசுகிறதுக்கு சிரமமாக இருக்குது. ஸோ இப்போது எயிட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தாங்க, இன்னமும் டூ இயர்ஸாக எயிட் ஸ்டாண்டர்ட்லேயே இருக்காங்க, அந்த மாதிரி. ஸோ ட்ரீட்மெண்ட் எடுக்க எடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ சித்த மருத்துவத்தில் இதற்கான மருந்துகள் அப்படின்னு சொல்லும்போது குறு மருந்து வகைகள் நிறையவே இருக்குது. அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதாவது கடல் படு திரவியம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதிலிருந்து செய்யக்கூடிய முக்கியமான ஒரு மருந்து தான் இந்த பவழம். பவழத்திலிருந்து செய்யக்கூடிய செந்தூரம், பற்பம் வகைகள், சுண்ண வகைகள், இது எல்லாமே நேச்சுரலாக நம்மளுடைய தசைகளை வலிமையாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தசைகளை வலிமையாக்கக்கூடியது, இந்த நியூரோமஸ்குலர் ஜங்ஷனில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை அது வந்து சரி செய்யறதுக்கு இது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை தாண்டி நம்ம ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா தொக்கண சிகிச்சைகளை கொடுத்துக்கலாம். ஸோ எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணக்கூடிய தைல வகைகள், இதுக்குன்னே ஸ்பெஷலாக நம்ம வர்ம தைலம் இருக்குது. அதுக்கப்புறம் தசைகளை வலிமையாக்கக்கூடிய தைலம் இருக்குது, தசை வேராதி தைலம் இருக்குது. இந்த தைலத்தை நல்லா அப்ளை பண்ணி நீங்கள் ச நல்லா ஆயில் பாத் எடுத்துகிட்டு வாரத்துக்கு ரெண்டு மூணு முறையாவது சன்லைட்டில் கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆகும்போது உங்களுக்கு நல்ல தீர்வு அப்படின்றது கிடைக்க ஆரம்பிக்கும். இதனோடு சேர்ந்து சித்தால கொடுக்கக்கூடிய நிறைய மருந்துகள் இருக்குது. லேகிய வகைகள், நரசிங்க லேகியம்லாம் இருக்குங்க, அவ்வளோ சத்து வாய்ந்தது. அதாவது நடக்கவே முடியல, படுத்த படுக்கையாக இருந்தவங்க கூட எந்திரிச்சு நடக்கணும் அப்படின்னா நரசிங்க லேகியம் தான். அவ்வளவு சத்து பேர்லேயே இருக்குது பாருங்கள். ஸோ இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடைகளில் இது ஒரு முக்கியமான ஒரு ப்ரிப்ரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த லேகியம், நரசிங்க லேகியம்னு சொல்கிறது. இதை ரெகுலராக அது ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்களுக்கு, மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த லேகியமை நம்ம ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்குறோம். ரெகுலராக இதை எடுத்தாலும் உங்களுக்கு தசைகள், நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குணமடையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சிம்டம்ஸை பேஸ் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நல்லாவே நமக்கு குணம் பெறலாம். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.